உயிரென்னும் பூ மலரும். குறிஞ்சிப்பூ மலர்வதைப் போல்தான் அவள் மலர்ந்தாள். அதிசயித்தே அவன் ஆளாய் விரிந்தான். புதிதாய் மலர்ந்தன அவனுக்கு அதிகாலைகள். அவளோடே மனதார பூமாலைகள். உயிர்மெய்தானே ஈருடலும் வேண்டும் பரிபாஷைகள். வானத்தில் மேகத்தால் பேரன்பை எழுதி வாசிக்கத்தான் அழைத்தான் அவளை. காற்றோடு கரைந்து கலைகையிலே தவித்தன அவள் விழிகள். தாமதம் எதற்கும் அழகல்ல காதலுக்கும் அது புதிதல்ல. தவிர்க்கும் விழிகளே பின் காத்திருந்து தவிக்கும். ஊடலை ஊடறுக்கும் ஆயுதமாய் கண்களும் காதலும். கண்ணில் அன்பெனத் துவங்கி பேரன்பெனும் காதலாகி. உயிர்ப்பிக்க மலரும் ஆதலால் இந்தக் காதல் பிரம்ம கமலம். தமிழோடு கவிதைப் பயணம் உயிரும் மெய்யும் உள்ளவரை. நன்றி.